தமிழ்நாட்டில் ஒரே நாளில் 6 பேர் படுகொலை செய்யப்பட்டிருப்பதாக வரும் செய்திகள் அதிர்ச்சி அளிக்கிறது என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், தினமும் தலைப்புச் செய்திகளை அலங்கரிக்கும் அளவிற்கு கொலைகளை மிக இயல்பாக்கியதே இந்த விடியா திமுக அரசின் 3 ஆண்டு சாதனை என்றும், வெளிநாட்டில் அமர்ந்தவாறே கோப்புகளில் கையெழுத்திடுவது போல் போட்டோ ஷூட் நடத்திய விடியா திமுக முதல்வர் தனது கட்டுப்பாட்டில் உள்ள சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்கிறது என்று ஒருமுறையாவது கேட்டறிந்தாரா என அவர் காட்டமாக கேள்வி எழுப்பியுள்ளார். தனது பிரதான பணிகளையே மறந்துவிட்டு வாக்களித்த மக்களின் பாதுகாப்பு குறித்து எந்த அக்கறையும் இன்றி தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கை கடந்த 3 ஆண்டுகளாக பின்னோக்கி தள்ளிக் கொண்டிருக்கும் விடியா திமுக முதல்வருக்கு எனது கடும் கண்டனத்தை தெரிவித்துக் கொள்கிறேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற நாள் முதலே சீரழியும் சட்டம் ஒழுங்கை இனியாவது பேணி காக்க கடுமையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறு விடியா திமுக முதல்வரை அதிமுக பொதுச் செயலாளர் வலியுறுத்தியுள்ளார். சேலத்திலிருந்து விமானத்தில் சென்னை வந்தடைந்த அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு அதிமுகவினர் உற்சாக வரவேற்பளித்தனர். தென் தமிழகத்தில் பல்வேறு நிகழ்ச்சிகளை முடித்துவிட்டு சேலத்திலிருந்து விமானம் மூலம் சென்னை திரும்பிய அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமிக்கு சென்னை புறநகர் மாவட்ட செயலாளர் KP Kandan, கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் ப கணேசன், செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட செயலாளர் சிட்லப்பாக்கம் ராஜேந்திரன், அம்மா பேரவை துணை செயலாளர் பெரும்பாக்கம் ராஜசேகர், குன்றத்தூர் ஒன்றிய கழக செயலாளர் KP Yesupatham உள்ளிட்ட கழக நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் சென்னை விமான நிலையத்தில் உற்சாக வரவேற்பு அளித்தனர். ஈரோடு அரசு பள்ளி மாணவி அதிமுக அரசு கொண்டு வந்த 7.5% உள் இடஒதுக்கீடு மூலம் மருத்துவம் படிக்கும் வாய்ப்பு பெற்றதற்காக அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியிடம் வாழ்த்து பெற்றார். கருங்கல்பாளையம் மாநகராட்சி மகளிர் மேல்நிலைப்பள்ளி மாணவியான விஷ்ணுபிரியா நீட் தேர்வில் 579 மதிப்பெண்கள் எடுத்து 7.5% உள் இடஒதுக்கீடு மூலம் மருத்துவம் படிப்பதற்கு வாய்ப்பு பெற்றார். இதையடுத்து அந்த மாணவி அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி கே பழனிசாமியை சேலம் நெடுஞ்சாலை நகர் இல்லத்தில் நேரில் சந்தித்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% உள் இடஒதுக்கீடு கொண்டு வந்ததற்காக நன்றி தெரிவித்து அவரிடம் வாழ்த்து பெற்றார். இந்த நிகழ்ச்சியின் போது ஈரோடு மாநகர் மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான KV Ramalingam, Erode மாநகர் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் சதீஷ்குமார், மாவட்ட அண்ணா தொழிற்சங்க செயலாளர் துரை சேவகன் ஆகியோர் உடன் இருந்தனர். எல்லை தாண்டி மீன் பிடித்ததாக கூறி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்ட 12 தமிழக மீனவர்களுக்கு தலா 42 லட்சம் ரூபாய் அபராதமும் 6 மாதம் சிறை தண்டனையும் விதிக்கப்பட்டுள்ளது. இதனால் இலங்கை கடற்படையினரால் சிறைபிடிக்கப்பட்டுள்ள 22 மீனவர்களையும் 2 விசைப்படகுகளையும் மத்திய மாநில அரசுகள் விடுவிப்பதற்கான நடவடிக்கைகளை உடனடியாக எடுக்க வலியுறுத்தி தூத்துக்குடி மாவட்டம் தருவைக்குளம் கிராம மக்கள் 1000க்கும் மேற்பட்டோர் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் உண்ணாவிரத போராட்டத்தில் ஈடுபட்டு வரும் பொதுமக்களோடு அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் Kadambur Raju, MLA SP Shanmuganathan, Seetha Chellapandian மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒட்டப்பிடாரம் மோகன், விளாத்திக்குளம் சின்னப்பன் ஆகியோர் உண்ணாவிரத போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து பொதுமக்களோடு இணைந்து உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றனர்.
ஜூலை மாதம் 22ஆம் தேதி அந்தோணி மகாராஜா என்பவருடைய படகிலே 12 பேரும், அந்தோணி தேன் டெனிலா என்பவருடைய படகிலே 10 பேரும், ஆக 22 பேர்கள் ஜூலை 22ஆம் தேதி கடலிலே மீன் பிடிப்பதற்காக கடலில் சென்றார்கள். அங்கே சென்ற நேரத்தில் பருவலை செவல் வலை என்று சொல்லக்கூடிய நிலையில், அந்த நிலையில் அவர்கள் செல்லுகின்ற நேரத்தில் 25 நாட்கள் ஆழ்கடல் தங்கி பகுதியிலே தங்கி மீன் பிடிப்பதற்கு அது உள்ள நடைமுறை. அப்படி இருக்கின்ற நேரத்தில் அங்கே உள்ள வலையைத்தான் அவர்கள் பயன்படுத்துகிற நேரத்தில் அந்த செவல் வலை என்பது ஒரு 12 கிலோமீட்டர் தூரத்திற்கு செல்லக்கூடிய அந்த வலை இருக்கின்றது.
தன் மீது தொடரப்பட்ட வழக்குகள் அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு தொடரப்பட்டவை என்றும் அவற்றை சட்டப்படி எதிர்கொள்வேன் என்று முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் தெரிவித்துள்ளார். குட்கா முறைகேடு வழக்கில் நேரில் ஆஜராகி குற்றப்பத்திரிகையை பெற்றுக் கொள்ளுமாறு சென்னை MP எம்எல்ஏக்களுக்கான வழக்கை விசாரிக்கும் சிறப்பு நீதிமன்றம் முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கருக்கு சம்மன் அனுப்பியிருந்தது. அதன்படி காலையில் நீதிமன்றம் வந்த முன்னாள் அமைச்சர் சி. விஜயபாஸ்கர் வழக்கு தொடர்பான குற்றப்பத்திரிகை நகல்களை நீதிமன்றத்தில் பெற்றுக்கொண்டார். பின்னர் செய்தியாளர்கள் சந்திப்பில் பேசிய அவர், தடையை மீறி குட்கா பொருட்கள் விற்கப்பட்டதாக தன் மீது தொடரப்பட்டுள்ள வழக்கு அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு தொடரப்பட்டவை என்றும் அவற்றை சட்டப்படி எதிர்கொள்வேன் என்றும் தெரிவித்தார்.
அரசியல் காழ்ப்புணர்ச்சியோடு ஜோடிக்கப்பட்ட புனையப்பட்ட தவறான வழக்கு. இதை நாங்கள் நீதியை பெரிதும் நம்புகின்றோம், மதிக்கின்றோம். சட்ட ரீதியாக நீதிமன்றத்திலே வாதிட்டு நிரபராதி என்பதை நிச்சயமாக நிரூபிப்போம். No more questions. Thank you.
சபாநாயகர் திரு அப்பாவு அவர்களுக்கு அழைப்பாணை அனுப்பி இன்று அவர் நேரில் ஆஜராக வேண்டும் என்று அழைப்பாணை அனுப்பப்பட்டிருந்தது. அந்த அழைப்பாணையை திரு அப்பாவு அவர்கள் பெற்றுக்கொள்ள மறுத்ததன் அடிப்படையிலே அது திரும்ப பெற்றது. இன்று காலை விசாரணைக்கு வருகிற போது அழைப்பாணை ஏற்க மறுத்தது என்பது சார்பு செய்யப்பட்டதற்கு சமம். ஜெனரல் கிளாசஸ் ஆக்ட் செக்ஷன் 27 பிரகாரம் அது சார்பு செய்யப்பட்டதாகத்தான் கருதப்பட வேண்டும். எனவே அவருக்கு எதிராக பிடியாணை, அதாவது அரெஸ்ட் வாரண்ட் பிறப்பிக்க வேண்டும் என்று நாங்கள் நீதிமன்றத்தை வலியுறுத்தினோம். வக்காலத்தையும் மெமோவையும் ஏற்றுக்கொண்ட நீதிமன்றம் வருகின்ற 13/9/2024 தேதி அவர் இந்த சிறப்பு நீதிமன்றத்திலே நேரில் ஆஜராக வேண்டும் என்றும், அப்போது ஆஜராகிற போது 88 குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் பிரகாரம் ஒரு தனிநபர் பத்திரம் அவர் உறுதிமொழியாக தாக்கல் செய்ய வேண்டும் என்றும், அதாவது எப்படின்னா பாண்டுன்னு சொல்லுவாங்க, அதே போல தனிநபர் பத்திரம் அவர் தாக்கல் செய்ய வேண்டும் என்று உத்தரவை பிறப்பித்து வழக்கை 13/9க்கு ஒத்திவைத்திருக்கிறது சிறப்பு நீதிமன்றம்.
தமிழகத்தில் துரதிருஷ்டவசமான ஆட்சி நடைபெற்று வருவதாகவும் குற்ற சம்பவங்கள் நடக்கின்ற பிரதான மாநிலமாக தமிழகம் விளங்குகிறது என்றும் முன்னாள் துணை சபாநாயகர் பொள்ளாச்சி ஜெயராமன் தெரிவித்துள்ளார். திருப்பூர் மாநகர மாவட்ட அதிமுக சார்பில் கோல்டன் நகர், கொங்கு நகர், தொட்டிப்பாளையம், அங்கேரிப்பாளையம், ஈட்டி வீரம்பாளையம் பகுதிகளில் அதிமுக உறுப்பினர்களுக்கு உறுப்பினர் உரிமைச் சீட்டினை முன்னாள் துணை சபாநாயகரும் மாவட்ட செயலாளருமான பொள்ளாச்சி வி. ஜெயராமன் வழங்கினார். திருப்பூர் வடக்கு சட்டமன்ற உறுப்பினர் விஜயகுமார் தலைமையில் மாவட்ட துணை செயலாளர் பூலுவாப்பட்டி பாலு, பகுதி செயலாளர்கள் ஹரிஹரசுதன், கோபால்சாமி, வேலுமணி, கருணாகரன், திலகர் நகர் சுப்பு, PPKM முத்து உட்பட அதிமுக நிர்வாகிகள் பலர் பங்கேற்றனர்.
தமிழகமே ஒரு கொலை நகரம், கொலை மாநிலமாக மாறிவிட்டுச்சு. கொலை, கொள்ளை, கற்பழிப்பு உச்சபட்சமாக நடக்கிற மாநிலம் எது என்று கேட்டால் தமிழகம் என்று இன்றைக்கு குழந்தை கூட சொல்லுகிற அளவுக்கு இன்றைக்கு நிலைமை மோசமாக இருக்கிறது. பல சம்பவங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. தமிழகத்திலே இன்றைக்கு இருக்கிற ஆட்சி ஒரு